வணக்கம் முதலங்க பாராட்டப்பட வேண்டிய ஒரு பொறுப்பாளர் பாலா அது சிறந்த சமூக சேவகர் சம்பாதிக்கிற பணத்தில் பெரும்பகுதியில் முழு பகுதியுமே ஏழை மக்களுக்காக உதவிக்கிட்டு இருக்காரு எங்கேயாவது புயல் பூகம்பம் எது நடந்தாலும் முதல்ல இவர் வந்து வர்ற இங்கே முதல்ல அவர்களுடைய பாராட்டுகள் கல்வன் குசியாகவே கல்வன்லாம் இந்த பிளாக் வந்திருக்கும் அனைவருக்கும் உடைய பாராட்டுக்கள் குறிப்பாக இயக்குனர் இமயம் சாரை பற்றி சொல்லணும்னா பாரதி ராஜா சார் வந்து நடிக்கிறதுக்காக சினிமாவுக்கு வந்தவர் அதுக்கப்புறம் இயக்குநராகி இன்னைக்கு இயக்குன்ற இமயமாக இருக்காரு என்னை பொறுத்த அன்னைக்கு ஒரு நடிக்காமல் போனது ரொம்ப நல்ல விஷயம் அவர் டேரக்டராகவும் நடிச்சிருந்தாருன்னா என்னை போல் உதயகுமார் சார் போல் ஆளுக்கெல்லாம் சென்னைக்கு வந்திருக்கலாம் ஆனால் சினிமாவுக்கு வந்துருக்க முடியாது சினிமா டைரக்டரும் ஆகணும் அப்படிங்கிற ஆசையங்கள் வந்துருக்கிறாரு வந்திருக்காரு ஒரு கூட திறமை இருந்தால் சினிமாவுக்கு போய் ஜெயிக்கலாம் இயக்குனர் ஆகலாம்னா அதுக்கு ஒரே காரணம் இயக்குநர் இமயம்தான் நிறைய வாரிசு இயக்குனர் இயக்குனரோட பையன் இயக்குனர் ஆகலாம் ஒரு புடிச்சுட பையன் இயக்குனர் ஆகலாம் இந்த மாதிரி நிறைய இயக்குநர்கள் வாரிசாக வரலாம் ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இயக்குநருக்கும் எல்லா இயக்குநருமே யாரோட வாரிசுனா இயக்குநர் இமையும் வாரிசு தான் எல்லாருமே அவரோட வாரிசு தான் சில நேரத்தில் வாரிசு தான் ஒத்து தான் போகணும் இந்த மாதிரி நான் உதயகுமார் சார் செல்லுமுனி சார் சேரனாக இருக்கட்டும் சந்துக்கணியாக இருக்கட்டும் சினேகனாக இருக்கட்டும் எல்லாருமே அவரோட தான் அதை நாங்கள் பெருமையாக அதை ஆரம்பத்தில் நடிக்க வந்து ரூட்டு மாறிட்டார் இப்போ இயக்கணும் ஏ உயர்ந்ததுக்கப்புறம் இப்போ திரும்ப அவர் ஆசை நடிக்கார் எந்த லட்சத்துக்கு வந்து சினிமா எந்த ஆசையில் சினிமா வந்தாரோ அந்த ஆசை இப்போ நிறைவேறிகிறதுக்கு ஒரு இப்போ அவர் நடிகரை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஒரு பெரிய வரும்போலாம் அவரை இருந்துச்சு பார்க்குறோம் ஏன்னா எங்களை எல்லாம் உருவாக்கணும் இல்லை இன்றைக்கி அவ்வளோ நடிகர் இருக்கும்போது ரொம்ப ரசிச்சு பார்க்கணும் நிறைய படம் நடிக்கணும் நீங்கள் இயக்குன எம்மயம் வந்து திருப்பி நடிகர் எம்மயமாகவும் உயரணா அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் படத்தோட கதாநாயகி இவானா சிங்கசாமி சார் இவானா தானே உங்கள்கிட்ட தெரியும் கேட்டால் பேர்லாம் ஆமாம் ஆமாம் இவானா லவ் ரொம்ப ரசித்து பார்த்த முகம் ரொம்ப ஒரு அழகான ஒரு கதாநாயகி பொதுவாகவே கதாநாயகியில் வந்து ஒரு ஒரு பாடதவணி ஒரு சேலை தலை மல்லிகைப்பூ இந்த மாதிரி தான் அழகாக தெரிவாங்க ஒரு நைட்டில் அழகாக தெரிஞ்ச ஒரே கதாநாயகி இவனாதான் நினைக்கிறேன் ஒரு நைட்டில் பார்க்கும் அவ்வளோ அழகாக இருக்காங்க அப்போ அதுவும் எதார்த்தம் அழகுன்னு நினைக்கிறேன் இப்போ ஒரு நமக்கு தமிழ் திரையுலகுக்கு சமீபம் கிடச்சிருக்க ஒரு அழகான கதாநாயகி இவானா இந்த படமும் லவ் மேலே வெட்டி அடைஞ்சு எங்களுக்கு பெரிய புகழை கொடுக்கணும் கதாநாயகன் பிரகாஷ் ராஜா சாரி ஜிவி பிரகாஷ் உங்களுக்கு அந்த சிவாசிங்கமே இருக்குது அது இதுன்னு குறையில்லை உங்களுக்கு அந்த டென்ஷன் அதுதான் பற்றிலாம் அதை ஃபஸ்ட்டு அவர் சொல்லியிருக்கேன் கதாநாயகன் சொன்னதுக்கு அப்படியே மைண்டு மேரே நாய்ப்பு ஜிவி பிரகாஷ் சார் அவரும் மியூஸ்டேட்டராக வந்து வெற்றி அடித்து இப்போ கூட்டம் மாற்றி வெற்றிகரமான கதாநாயகனாக போய் உருவாக்கிட்டு இருக்காரு அவருடைய எனக்கு பிடிச்ச பேசுகிறன்னா ஒரு வெற்றி படங்களை கொடுத்தா கூட பெரிய இயக்குனர் பெரிய குடிசர் இந்த மாதிரி பார்த்து காலிச்சு கொடுக்காம சின்ன குடிசர் நல்ல கதை இருந்தால் புதுமுக இயக்குனருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்க ஒரே நடிகர் ஜிவி பிரகாஷ் அவரு தான் அவரால் எங்கள் இயக்குனர் குரூப்பில் எங்கள் இயக்குநர் சங்கத்தில் நிறைய இயக்குனர் புது புது உதவி இயக்குனர்லாம் நிறைய பேர் டேரக்டராக இருக்காங்க நிறைய உதவிக்குள்ளே டேரக்டர் ஆகுன பெருமை ஜி பிரகாசருக்கு உண்டு அவர்களுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் கல்வன் இதில் யானை தான் முதன்மையாக இருக்குது யானை வச்சு கதை யானைங்களில் ராசியான ராசி அது திரையுலவுக்கு ராசி யானை என்பது மிகவும் ராசி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் நடித்த நல்ல நேரம் யானை மையமாக வச்ச படம் மிகப்பெரிய வெட்டி அடித்தது அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விழா அறிமுகமாக அறிமுகமானால் கூட அவரை ஒரு ஹீரோவாக தூக்கி கூட முதல் முதல்ல அன்னை ஒரு ஆலயம் அதுவும் யானை தான் மையமான பேர் இருந்துச்சு அப்புறம் கமலஹாசன் நடித்த ராமலட்சுமன் அது மிகப்பெரிய வெட்டி அடைஞ்சிச்சு சமீபத்தில் நம்ம வெங்கசவன் சோட தயாரிப்பில் சிவாஜிகாந்தோட பேரன் நடித்த கும்கி மிகப்பெரிய வெட்டி அடைஞ்சது அதில் யானையில் ராசியான தான் யானையினால் பிள்ளையார் தான் ஆமாம் ராசி இந்த படமும் அதே மாதிரி ஒரு நல்ல நேரம் மாதிரி ஒரு ஆலயம் மாதிரி ஒரு கும்கி மாதிரி இந்த கல்வனும் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இதன் மூலயமா இயக்குனர் சங்கர் சார் பெரிய இயக்குநரை உருவாகணும் கதாநாயகன் பெரிய கதாநாயகம் உருவாகணும் கதாநாயகி இன்னும் உச்சத்துக்கு போகணும் எங்கள் ஆசான் இயக்குனர் எம்எம் இந்த படத்துக்கு மேலே அவருக்கு அவர் உச்ச தொட்டுட்டார் நடிகராக இன்னமும் பெரிய அளவில் வெற்றி அடையணும் என்று கூறி நன்றி வணக்கம்